பார்க்க போகிறது 12th maths 7th chapter example 7 7.15 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். Y equal X square மற்றும் எக்ஸ் ஈக்குவல் ஒய் ஸ்கொயர் என்ற வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணத்தினை 0, 0 மற்றும் 1, 1 என்ற வெட்டும் புள்ளிகளில் காண்க. இப்போ நமக்கு வளைவு ரெண்டு கொடுத்துட்டாங்க. இப்போ கோணம் வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டு புள்ளி, இந்த புள்ளியில் வந்து வச்சு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த குற்றுக்கு வளைவரைக்கு தனித்தனி என்ன பண்ணிக்கலாம், சாய்வு கண்டுபிடிச்சிக்கலாமா? ஏன்னா வெட்டும் புள்ளி இருக்கிறதுனால சாய்வு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற வளைவரை கண்டுபிடிக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயரா. அப்போது ஃபஸ்ட்டு இதுக்கான சாய்வு கண்டுபிடிக்கலாம். இப்போ சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸா. இங்கே ரெண்டு வளைவரை இருக்குது, அதனால் சாய்வு இது M1 எடுத்துக்கலாம், இன்னும் வந்து M2ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதுக்கு சாய்வு கண்டுபிடிக்கும் போது என்ன கொடுத்துருக்காங்க? ஒய்க்கு எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? முதல்ல அடுக்கை பொறுத்து ஒரு தடவை வந்து வகையிடணும், அடுத்து கீழே என்ன கொடுத்துருக்காங்க அதை பொறுத்து ஒரு தடவை வகையிடணும். சரிங்களா? அப்போ இங்கே ரெண்டு இருக்கா? ஃபார்முலா படி nx power n minus 1. அப்போ அடுக்கு மறுபடி வருமா? 2x பவரில் இப்போ 2 மைனஸ் 1 கழிச்சு எவ்வளோ? 1. அடுத்து எக்ஸை பொறுத்து ஒரு தடவை வகையீடு பண்ணும்போது என்னாகும்? நமக்கு 1 வரும். இன்ட்டு 1. இப்போ 1ஓட பெருக்கும் போது அதுதான் கிடைக்கும். அப்போ 2x மட்டும் வரும். இது M1க்கான சாய்வு. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஈக்குவல் ஒய் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுக்கான சாய்வு கண்டுபிடிக்கலாமா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒய் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? இதை அப்படியே மாற்றி எழுதிக்கலாமா? என்ன எப்படின்னா ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை வகையீடு செய்யும் போது என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போ என்ன வரும்? 2yன்னு வருமா? 2y பவரில் உங்கள் 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து ஒய்யை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்னாகும்? டிஒய் பை டிஎக்ஸ்னு வருமா? ஈக்குவல் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சிங்கன்னா நமக்கு 1 வரும். இப்போ ஈக்குவல் 1. இப்போ இந்த பக்கம் பெருக்கில் இருக்கிற அந்த 2y வந்து இந்த பக்கம் ஈக்குவல் இந்த பக்கம் வருமா? வகுத்தில் வருமா? அப்போ dy divide by dx equal 1 by 2yன்னு வருமா? இப்போ நம்ம சாய்வுக்கான ஃபார்முலா என்னென்னு எடுப்போம்? எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எடுப்போம். அப்போ இங்கே டிஒய் பை டிஎக்ஸ் இருக்குது. அப்போ இதுக்கு பதில் எம் எடுத்துக்கலாமா? முன்ன M1 எடுத்தோம், இப்போ M2ன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ M2வோட மதிப்பு 1 டிவைட் பை 2y. சரிங்களா?
இப்போது தரப்பட்ட வளைவரைக்கு இடைப்பட்ட கோணம், கோணத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tan theta equal modulus of m1 minus m2 divide by 1 plus m1 into m2. சரிங்களா? இப்போது இதுக்கான மதிப்பு இங்கே பிரதியிடலாமா? மாடலஸ் ஆஃப் m1க்கான மதிப்பு நமக்கு தெரியும் 2x minus m2க்கான மதிப்பு 1 by 2y divide by 1 plus எம்மோட மதிப்பு 2x into m2வோட மதிப்பு 1 பை 2y. சரிங்களா? ஈக்குவல். இப்போ என்ன பண்ணலாம்? இதை குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா? இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது கிராஸ் மல்டிப்ளிகேஷனுக்கு கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போ பெருக்கும் போது பாருங்க, இப்போ 2x into 2ஒய்னு வருமா? Modulus of 2x into 2y minus 1 into 1 ஒன்றா டிவைடட் பை 1 into 2y 2y அப்படியே வந்துடும். சரிங்களா? டிவைடட் பை பாருங்க, இப்போ 1 ப்ளஸ் இப்போ 2x into 1 divide by 2y பெருக்கல்ல இருக்கா? அப்படியே பாருங்க, நேராக பெருக்கும் போது 1 into 2x 2x தான் வரும். அப்போ 2x divide by 2ஒய்னு வருமா? மாடலஸ் ஆஃப் ஈக்குவல் இப்போ 2x 2y ரெண்டு இன்ட்டு 4 4 எக்ஸ் இன்ட்டு ஒய்னு வருமா? எக்ஸு ஒய் மைனஸ் 1 divide by 2y divide by இப்போ 1 இருக்குங்க, plus 2x divide by 2y இருக்குது. குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாமா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். 1 into 2y 2y plus 1 into 2x 2x divide by 1 into 2y 2y. சரிங்களா? ஈக்குவல் இப்போ மேலே இங்கே 2y இருக்கா? பக்கத்தில் தான் இருக்குது மேலேயும் கீழேயும். அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணால் மீதி என்ன இருக்குது? 4x y minus 1 divide by இப்போ இங்கே 2 ஒய் ப்ளஸ் 2 எக்ஸ் இருக்குது, ப்ளஸில் இருக்கா? இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? 2 ஒய் ப்ளஸ் 2 எக்ஸ். இது இதுக்கான மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா டேன் டீட்டாவுக்கான மதிப்பு. இப்போ கொஷினில் வந்து நமக்கு புள்ளி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த புள்ளியில் நம்ம கண்டுபிடிச்ச இந்த சமன்பாடை பிரதி இல்லாமல் எக்ஸுக்கு பதில் எக்ஸோட மதிப்பையும் ஒய்க்கு பதில் ஒய்யோட மதிப்பையும் பிரதியிட போகிறோம். சரிங்களா? ரெண்டு புள்ளியாக இருக்கிறதுனால ரெண்டு தான் எடுக்க போகிறோம். டீட்டா 1 ஒன்று எடுக்க போகிறோம், டீட்டா 2ன்னு ஒன்று எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ 0, 0 இந்த புள்ளி வழியை நம்ம எடுத்துக்கலாமா? எடுக்கும் போது இது எக்ஸ்னு எடுப்போம், ஒய்னு எடுப்போம். இப்போ இப்போ டேன் டீட்டா 1 எடுக்க போகிறோம். டீட்டா 1 ஈக்குவல் மாடலஸ் ஆஃப் இப்போ 4 எக்ஸோட மதிப்பு என்ன 0, ஒய்யோட மதிப்பு என்ன 0 மைனஸ் 1 டிவைட் பை 2 இன்ட்டு ஒய்யோட மதிப்பு என்ன 0 ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸோட மதிப்பும் 0. சரிங்களா? இப்போ 0வோட இதை பிறகுனால வகுத்தாலும் நமக்கு 0 தான். அப்போ 4 இங்கே 0 இன்ட்டு 0ன்னு இருக்குது. அப்போ இந்த டேர்ம் நமக்கு 0 வருமா? மைனஸ் 1 டிவைட் பை இங்கே பாருங்கள், 2 இன்ட்டு 0 இங்கே 0, இது 0 ஆயிரும். அப்போ நமக்கு இங்கே 0 தான் வருமே.
ஈக்குவல் 0 மைனஸ் 1 மைனஸ் 1. கூட்டினால கழிச்சாலும் அதே நம்பர் வரும். பெருக்குனா வகுத்தா 0 ஆயிரும். இப்போ டிவைட் பை 0. அப்போது இந்த மாதிரி இப்போது மைனஸ் 1 மாடலஸ் விட்டு வெளியே எடுத்து எழுதும் போது என்ன வரும்? ப்ளஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான், மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான். அப்போ ப்ளஸ் 1 டிவைட் பை 0ன்னு வருமா? இந்த மாதிரி நமக்கு டேனோட மதிப்பு கிடைச்சுன்னா, டேன் டீட்டாவுக்கு வந்து மதிப்பு 1 பை 0 வந்துச்சுன்னா இதுக்கான ஆன்சர் முடிவிலி. சரிங்களா? இதான் இன்ஃபினிட்டியோ. இது டேன் டீட்டா 1க்கான மதிப்பு. இப்போது இந்த இன்ஃபினிட்டியோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ டேபிளேஷனில் நமக்கு வந்து பை பை 2ன்னு வருமா மதிப்பு? அப்போ tan theta 1 equal tan pi by 2, அதாவது 90 டிகிரியில் வரும். சரிங்களா? 90 டிகிரிக்கான மதிப்பு பை பை 2. இங்கேயும் டேன் இங்கேயும் டேன் இருக்குது. கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா டீட்டா 1ஓட மதிப்பு நமக்கு என்ன? பை பை 2. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? 1, 1 கொடுத்துருக்காங்களா? இப்போ 1, 1ன்ற புள்ளி வெளியே சேம் இது எக்ஸ்ட்ரா மதிப்புன்னு எடுக்க போகிறோம், இது ஒயர மதிப்புன்னு எடுக்க போகிறோம். இப்போ டேன் டீட்டாவுக்கு நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா மதிப்பு, அதில் பிரதியிட போகிறோம். முதல்ல டேன் 1 எடுத்தோம், டேன் டீட்டா 1 எடுத்தோம், இந்த டேன் டீட்டா 2 எடுக்க போகிறோம். சரிங்களா? மாடலஸ் ஆஃப் இப்போ 4 எக்ஸுக்கு பதில் என்ன கொடுக்க போகிறோம்? 1, ஒய்க்கு பதில் 1 கொடுக்க போகிறோம். மைனஸ் 1 டிவைடட் பை 2, ஒய்க்கு பதில் வந்து 1 கொடுக்க போகிறோம், ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸுக்கு பதில் 1. சரிங்களா? இதில் ஒரு ஸ்டெப் நீங்கள் வந்து நம்ம கண்டுபிடிச்ச பார்த்தீங்களா ஆன்சர், அது மேலே நீங்கள் எடுத்து எழுதிட்டும் அதுக்கப்புறம் மதிப்பு பிரதிட்டுக்கலாம். மாடலஸ் ஆஃப் 4 இன்ட்டு 1 பெருக்கும் போது அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ 4 மைனஸ் 1 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் 2 இன்ட்டு 1 2. சரிங்களா? 4 மைனஸ் 1 லெஸ் பண்ணால் 3ஆ, 3 டிவைட் பை 2 2 ப்ளஸ் 2 4. மாடலஸ் விட்டு எடுத்து எழுதும் போதும் 3 பை 4 தான் வரும். ஈக்குவல் 3 டிவைட் பை 4. இது டேன் டீட்டா 2வோட மதிப்பு. நமக்கு டீட்டா மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ 3 பை 4ன்னும் போது இதுக்கான மதிப்பு நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? Theta 2 equal tan inverse into 3 by 4. இதுக்கு மதிப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து டீட்டாவோட மதிப்பு மட்டும் நமக்கு வேணுன்றதுனால இந்த பக்கம் டேனாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது டேன் இன்வர்ஸாக மாறி டேன் இன்வர்ஸ் இன்ட்டு 3 பை 4 எடுத்து எழுதியிருக்கோம். இது டீட்டா 2வோட மதிப்பு. ஃபைனலாக டீட்டா 1 டீட்டா 2 மதிப்பு எடுத்து எழுதிக்கோங்க.